இல்லைங்க.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
இது போட்டு 3-3.5 மாதம் ஆச்சுங்க, அவ்வளோதான். அது கடவுளாக கொடுத்தது வரம் வந்து அது தொங்கிட்டு இருக்கிறதுங்க. இதுக்கும் பாருங்க.
சைடில் இருக்குது.
தொங்குது பாருங்க. இதுக்கு வெயிட் வந்து 10 கிலோ வருங்க. நாட்டாடு எங்கே இருக்குதுங்க? எங்கேயுமே இல்லைங்க நாட்டாடு. அது எல்லாமே கலந்து வருங்க, எல்லாம் கலந்து வரும், தனித்தனியாக வைக்க மாட்டாங்க.
கலந்து தான் விற்பாங்க.
இப்போ இது ஒன்று போட்டாங்கன்னா அது 2 போடுவாங்க, பார்த்தா ஒரே மாதிரி இருக்குங்க.
அதாங்க மயிலம்பாடி ஆடுங்க, குறியாடு.
இல்லை நுணுக்கம் தெரிஞ்சாலும் தான் கண்டுபிடிக்க முடியுங்க. இப்போ இல்லை சூழ்ச்சி நடக்குதுங்க, இப்போ கண்டே பிடிக்க முடியாதுங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி ஒடியாருதுன்னு பாருங்க, எல்லாம் வந்துருச்சுங்களா. மற்ற ஆளுகள் கூட்ட போக நாங்கள் போனோம் பின்னாடியே வருங்க. அதுதான் அந்த ஒரு வாசம் கண்டாலே எங்களை ஒடியாந்துருங்கல்ல. வெள்ளாடு வந்து எல்லா மூலிகை செடியும் திங்கிங்க போடுங்க.
குச்சியும் கூட சாப்பிட்ருங்க, பொட்டு மட்டும் நெத்தியில் வச்சுக்கலாங்க.
ஏதோ ஒரு ஆட்டு கொழுப்பு சேர்ந்தாலுமோ ஏதோ எதுவும் பண்ணாலும் கூட டக்குன்னு ஒரு பொட்டு வச்சுட்டோம்னா கண்டுபிடிச்சிக்கலாம். நல்ல
நல்லா பயன்படுது.
ஆமாங்க,
சத்துள்ளதுங்க இது வந்து.
இதாங்க.
ஆட்டாம்புழக்கு வந்து வெள்ளை சத்துமே இருக்கும். மஞ்சள் காமாலைக்குங்க, அப்புறம் கண்ணில் கிண்ணில் இதை குச்சியோ பூச்சி கீச்சி அடிபட்டாலுங்க அதுக்கு ஊற்றலாங்க.
வராதுன்னு சொல்லுவாங்க. பண்ணி இது
ஆட்டுப்பால் வந்து எல்லாத்துக்கும் நல்லதுங்க. பிறவை குட்டி போட்டால் பட்டு சேரு, ஆணு குட்டி போட்டால் விற்றுருவோம்.
ஆடு வச்சுக்குவோங்க.
இது நம்மளுது எத்தனை மாடுங்க ஐயா?
6 4 பெருசு இருக்குதுங்க, 2 கண்ணு குட்டி.
ஆ. ஓ.
பக்கத்தில் வா, வா பக்கத்தில் வா, வாய் தரோம் வாய் தர்றா. இது ஆடு இருந்தீங்க பாருங்க, ஆடு வந்துருச்சு இங்கே இருக்கு.
ஆ. ஆ.
இந்தா சரிப்பா. ஆ அவ்வளோ பூரா நாங்கள் செஞ்சது தாங்க.
நீங்கள் செஞ்சதா?
ஆமாம், பூரா நானே பயங்கர ஸ்ட்ராங்.
ஆ, நல்லா இருக்குங்க. இந்த குச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைங்களா?
இந்த குச்சியெல்லாம் முடிக்க முடியாதுங்க அவ்வளோ சீக்கிரத்தில்.
ஆ ஆ. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், பயங்கர ஸ்ட்ராங். இந்த குச்சி பூரா நானே வெட்டிட்டு வந்துங்க, நானே கட்டினது போகிறாங்க.
ம். ஆ. ஆ.
ஆமாம்
ஜம்முன்னு போட்டிங்க. அதாவது நம்ம இருக்கிறத வச்சு சிறப்பாக பண்ணிட்டீங்க, செலவு பண்ணாமல்.
ஆமாங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கினாலுமே அப்புறம் அதை எத்தனை நாளைக்கு நிற்க போகுது, நிற்காதுங்க அது.
ஆமாம் ஆமாங்கய்யா.
ஆனால் இது நல்லா நிற்கிங்க.
ம்.
ஆமாம்
வெள்ளியங்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு அருகில் ஸ்ரீநகர் பானப்பாளையம் பிரிவு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க.
ஆமாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள் மேய்க்கிற தொழிலையும் அதே சமயம் மாடுகளும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு பட்டியை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. என்ன குச்சி சொன்னீங்க?
விராலி குச்சிங்க,
விராலி குச்சிங்க.
விராலி குச்சி.
தேக்கங்குச்சி, ஏதோ பல குச்சி வச்சு படல் பண்ணிக்கிறோங்க.
ஆ, பண்ணியிருக்கேன்.
படல் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஆமாங்க.
அவங்களே வந்து ஒரு விராலி குச்சியை வச்சு படல் வந்து அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. ஒரு 20 ஆடுகள் மற்றும் மாடு வந்து வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தை நோக்கி வந்திருக்கோம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
அம்மா வணக்கங்கம்மா,
ஆமாங்க,
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
பாட்டியம்மா வணக்கங்க. உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஐயா.
நாகராஜுங்க. வீட்டில் பத்துமாங்க.
உங்களுடைய வயது, நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த ஒரு ஆடு மேய்க்கும் தொழிலையும் மாடு தொழிலையும் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5
எனக்கு 10 வருஷமாக பண்ணுறேன்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு?
ஆடு தான் மேய்ச்சிட்டு இருக்கிறேங்க. ஆடு ஒரு 10 உருப்படி ஆடு, 10 குட்டிங்க, 4 மாடுங்க, 2 கன்று குட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
இவருக்கு மாடுங்க, எனக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
அவ்வளோ தொழிலாக இதுதாங்க.
தொழிலே நம்மளுக்கு இதுதாங்க. ஆமாங்க.
இந்த நாட்டாடு அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
நாட்டாடு வந்து எல்லாமே கொஞ்சம் சித்துப்பாக இருக்குங்க. கறி எல்லாம் சித்து பல தலையும் வந்து திங்கி.
காட்டுக்குள்ளே போய் மேய்ச்சிட்டு வருவோங்க. பண்ணை ஆடுங்கிறது வந்து கட்டி வச்சு மேவு போடுவாங்க.
ம்.
ஆமாம்.
இது வந்து நாங்கள் மலைக்கு போய் மேய்ப்போங்க.
பல மூலிகை தலையாக தின்னுச்சுன்னா கொஞ்சம் நல்லா கறி வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா
ஆ.
ஆனால் பண்ணையாடு வந்து அப்படி இல்லைங்க உங்களுக்கு. இந்த கோழி பண்ணை கோழி வைக்கிறாங்கல்லங்க, அது மாதிரி சாப்பிடும்போது ருசியாக இருக்குது.
புண்ணாக்கு அது இது இந்த பண்ணைக்கோழி மாதிரிங்க. இது நாட்டாடுங்கிறது தலை மூலிகை தலையெல்லாம் சாப்பிட்னா நல்லா இருக்குங்க.
சத்து இருக்காதுங்க. ஆமாம். இது பழம் மூலிகை செடி எல்லாம் மேய்ஞ்சிட்டு வரதுனால நல்லா நல்லா இருக்கும். கறியாகவும் தித்துப்பாக இருக்குது.
ஓ, இதுதான் நாட்டாடுக்கு தலைச்சேரி ஆடுன்னு சொல்லுவாங்களே.
ஆமாம் ஆமாம். தலைச்சேரி ஆடு கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அது நீட்டு போக்காக இருக்குது.
அது மேச்சேரி ஆடுங்க. அது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க.
ஆமாம், மேய்ச்சேரி.
பெருசாக நாட்டாடு தாங்க.
ஓ, இது வந்து உங்களுக்கு நாட்டாடு தான்.
அது நாட்டாடு தாங்க அது.
இந்த இயல்பாக இந்த நாட்டாடு வந்து ஒரு குட்டி போடுது.
சித்துங்க.
இது வெள்ளாடு தானே சொல்லுவாங்க.
ஆமாங்க, வெள்ளாடு தாங்க.
ஆமாம், வெள்ளாடுங்க.
குட்டி போடுது. அந்த குட்டி போட்ட ஆடு வந்து எவ்வளோ நாட்களில் பெருசாகி வளருங்க?
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிரணுங்க.
6 மாதம்.
6 மாதம் ஒரு சைஸாக வருங்க இப்படி.
ஆ
ஆமாம்,
ஒரு 10 கிலோ வரக்கா ஒரு 6 மாதம்
ஆ
6 மாதம்
ஆயிரணும்.
6 மாதம்.
7 மாதம் ஆயிரணும்.
ஆ
ஆ,
வருஷம் ஆயிரணுங்க. 10-12 கிலோ வரணுங்க.
ஆ
10-12 கிலோ வரணும், வருஷம் ஆயிரணும்.
ஓ
ஆமாம்,
ஆமாங்க. நல்லா இது இருந்ததுன்னா வேணால் ஒரு 6 மாதம் மேவு கொடுத்த அளவுக்குங்க.
மேவு கொடுத்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாகுது. ஆமாம்.
ஆ
அது கிராஸாக இருந்தால் ஒரு 3 மாதத்துலேயே 6 கிலோ 7 கிலோ வர மாதிரி வந்துடுங்க.
ஓ, 3 மாதத்துலேயே வந்துருங்க.
ஒரு சைஸை போடும்போது நல்லாயிருக்கும்.
ஓ
3 குட்டி போடுற ஆடு இருக்குது, 2
ம்.
ஆ ஆ
குட்டி போடுற ஆடு இருக்குது, 1 குட்டி போடுற ஆடு இருக்குங்க.
ஆமாங்க.
ஆமாங்க. நம்ம மேய்க்கிற பொறுத்த அளவுக்கு தாங்க.
இந்த
ஆமாங்க.
திண்டி கொடுத்த அளவுக்கு நம்மளுக்கு இதாகுங்க.
ம் எங்கெங்கெல்லாம் நீங்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறீங்கம்மா?
ஆமாம். இன்னும் மலைக்கெல்லாம் போவாங்க.
நாங்கள் மொக்கைக்கு போவோங்க.
ஆ ஆ
மலைக்கெல்லாம் இந்த மலைக்குங்க, இந்த பக்கம் தெற்கெல்லாம் போவாங்க.
ம்.
ஆ
ம்.
போவாங்க.
ஓ, அங்கெல்லாம்.
மேல் மலைக்கெல்லாம் போவோம்.
ஆ
ஆமாம்.
ஆமாங்க. மலைக்கு தான் போவோங்க.
ஆ
அதை இப்போ பாரசக்கார் சொல்கிறாங்க, சிறுத்தை வந்துக்குதுமா கொஞ்சம் பார்த்து மேய்ங்க,
ம் ம். சிறுத்தை இருக்குதுங்க. ஆமாங்க.
எங்கேங்க சிறுத்தை?
சிறுத்தை மலையில் இருக்குதுங்க, தொய்ய மலையில்.
மலையில் கொண்டு வந்து விட்டுட்டாங்களாம்மா.
ஓ, இங்கே இருக்குதுங்களா?
ஆமாங்க. ஆமாம், தொய்ய மலையில் கொண்டு விட்டுருக்குங்க.
ஆமாங்க. கன்றுக்குட்டியெல்லாம் பிடிச்சிருச்சுங்க ஆடெல்லாம்.
ஓ ஆ, அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாம், கவனமாக இருக்கணுங்க.
ஆமாங்க.
இப்போ ஆடுகளை வந்து நீங்கள் மேய்க்கிறீங்க அப்படின்னா இந்த 20 உருப்படி நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க. அப்படி ஓட்டிகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து அந்த ஆடுகள் வந்து திங்கக்கூடிய அந்த புற்கள்லாம் உங்களுக்கு தெரியுங்களாங்க?
ம்.
எல்லாமே தெரியுங்க.
என்னென்ன புற்கள் வந்து சாப்பிடுங்க ஐயா?
எல்லா தலையும் திங்குங்க.
என்ன சில்லித்தலை சாப்பிடுங்க, காரத்தலை சாப்பிடு, அவருக்கு அது என்ன வாய்க்கு பிடிக்குது
ஆ
ம்.
எல்லா தலையும் திங்குங்க.
ஆ
பல தலை திங்குங்க.
ம்.
பேசணும்னு ஆசைப்படுறீங்க.
நாய் உருவி தலை எல்லா தலையும் திங்குங்க.
ஆ
எல்லா தலையும் திங்குது.
மலையில் என்ன தலை இருக்குது எல்லாமே ஒரு வாய் கடிக்குங்க.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
ஆமாம்.
அம்மாங்களுக்கு பேருங்க?
நஞ்சம்மா.
உங்க அம்மாங்களுக்கு வயசுங்க?
80.
80 வயசு ஆயிருச்சு.
ம்.
இன்னும் மாடு மேய்க்குதுங்க.
மாடு மேய்க்கிறீங்களாம்மா?
ஆமாம்
மாமா இந்த அம்மா மாடு மேய்க்குங்க, நான் ஆடு மேய்ப்பேன்.
ஆ
ஆமாம்.
ம் ம்
ஆடு மேய்ப்பீங்க.
5 4 ரூபாய் மாடு மேய்க்குங்க இன்னும்.
ஆ 80 வயசு ஆயிடுச்சு.
80 வயசாச்சுங்க. ஆமாம்.
ம்.
சரிங்கம்மா, சரி சரிங்க. உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் நீடோடி வாழணும்.
நல்லா இருக்குங்க. ஆமாம் ஆமாம்.
ம்.
சரி, வெள்ளாடு அப்படிங்கிறது வந்து விற்பனையில் வந்து நீங்கள் எங்கே நீங்கள் கொடுக்குறீங்க? வியாபாரிக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்களா அப்படிங்க?
வியாபாரிக்கு தாங்க.
வியாபாரியும் வாங்குவாங்க, வளர்த்துறையும் வாங்குவாங்க.
அப்புறம் இந்த வீடு புனியஜனி கெடாயா இருந்துச்சுன்னு வைங்க, விசேஷத்துக்கு இந்த மொட்டை
ஆ
கோயில் விசுவாசத்துக்குங்க.
அதுக்கு கொடுத்துருவோங்க.
அப்புறம் நம்ம வீடு புது வீடு புண்ணி வச்சுருந்துக்குங்க.
ம் ம்.
அதுக்கு நம்ம அர்ஜென்ட்டாக வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுப்போங்க.
இப்போ நிறையா விற்கணும்னு நினச்சா இங்கே வியாபாரிக்கு நிறைய இருக்கிறாங்க,
ஆமாம்.
ஆ
வருவாங்க.
வியாபாரி கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி வாங்குவாங்க.
ஆ ஆ சொன்ன ரேட்டுக்கு.
இது அப்படி இல்லைங்க, நான் சொன்ன ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. ஆமாங்க.
கோயில் விசேஷம், காது குத்து
காது
ஆ ஆ
அந்த மாதிரினா?
குத்துங்க, வீட்டுக்கு பிரசர் அதுக்கெல்லாம்
ஆ
அந்த மாதிரி கடாய்கள்லாம் போங்க.
கொடுப்போங்க.
ஆ
ஆமாங்க.
அப்புறம் நம்ம எச்சா இருக்கிறதெல்லாம் பிறவை குட்டி இதெல்லாம் கொடுக்கணுன்னாங்க வியாபாரி வாங்கிக்குவாங்க.
ஆ ஆ என்ன ரேட்டுக்கு நீங்கள், அதாவது உங்களுக்கு அந்த வெயிட் வந்து நீங்கள் போட்டு கொடுப்பீங்களா? வெயிட்
நாங்கள் வெயிட் போடுறது இல்லைங்க, அவங்க அப்படியே
இல்லை அப்படி பார்த்துங்க,
ஆ
நிதானமாக பார்த்தே வாங்கிக்குவாங்க.
நிதானம் பார்த்து கையில் பார்த்து பிடிச்சி கொடுப்போங்க.
உங்களுக்கு அது தெரியுங்களா ஐயா?
தெரியுங்க.
இப்போ ஒரு ஆடு
ஆமாம்.
எங்களுக்கு தெரியும்.
இப்போ சும்மா ஒரு பேச்சு ஆட்டை வந்து நீங்கள் இப்போ கொண்டு வந்து இங்கே நிறுத்துறீங்க.
ஆ
ம்.
இந்த ஆடு நீங்கள் தூக்கி பார்த்தாலே அதோட வெயிட் நீங்கள் சொல்லிடுவீங்களா ஐயா?
ஆ இப்போ சொல்லுவோங்க சொல்லுவோங்க.
சொல்லிடுவீங்க.
அவங்க லாபத்துக்கு தான் கேட்பாங்க.
அதான் சொல்லுவோங்க.
ஆ
நாம் அது கண்டு நிதானம் கண்டு சொல்லணும்.
ஏதோ ஒரு 2000 3000.
ஆ
ஆமாங்க.
ம்.
ஒரு 10 கிலோ ஆடு, 10 கிலோ ஆடு நீங்கள் என்ன விலைக்கு நீங்கள் கொடுப்பீங்க?
நம்மக்கிட்ட வாங்க.
10 கிலோ ஆடுனாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் பார்த்து தானே கொடுப்பாங்க.
எப்படி இருந்தாலும் குறைஞ்சது நம்ம அப்படி சொல்கிறோங்க.
ஆ ஆ சரி, இப்போ இந்த ஆடுல வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, நீங்கள் அந்த வெயிட் பார்த்து நீங்கள் விற்பனை கொடுக்குறீங்க.
ஆடு சரிங்க.
நீங்கள் உங்களுடைய வருமானமே இதில் இதை நோக்கி தான் இருக்குது.
ஆமாம். ஆமாங்க.
ம் ஆமாங்க.
ஆடு மாடு இதை நோக்கி தான் இருக்குது. இந்த மாடுகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாங்க. மாடு வந்து நம்ம நல்லா மேய்ச்சிட்டோம்னா கன்றுக்குட்டி நல்லா போடுங்க.
ஆ
அது போட்டுனா அப்புறம் பால் கறந்து சொசைட்டி ஊற்றுவோம்.
ம்
அதுக்கு புண்ணாக்கு எல்லாம் மாட்டு தீவனம் எல்லாம் போட்டு வைக்கணுங்க.
சொசைட்டி பக்கம் தாங்க.
அதுக்கு காலைல எழுந்திரிச்சோன்னே சுத்தம் பண்ணணுங்க. மாட்டை காடி சாணியெல்லாம் எடுத்து போட்டு எடுக்கணும்.
ம் சாணியெல்லாம் வலிக்கணுங்க. திரும்பி பிடிச்சி கட்டணும்.
ஆமாம். கொண்டு போய் தெளிவு மேய்ச்சிட்டு வரணுங்க.
அப்புறம் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா குளிக்க வச்சு விடணுங்க.
ஆ ஆ
ஆமாங்க.
ஆமாங்க.
ம்.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
ம்
நம்ம இளங்கறவை வந்து ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்குங்க.
ம்
2 நேரம் போனால் 10 லிட்டர் கறக்குங்க. கொஞ்சம் வத்துச்சுன்னா 2 லிட்டர் கம்மியாகுங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் கம்மியாகுங்க.
ஆ
ஆமாம்
ம்
2 லிட்டர் கம்மியாகுது அவ்வளோதான்.
ஆமாங்க.
ஆமாங்க.
8 லிட்டர் கறக்குங்க. அப்படிதாங்க.
கம்மியாங்க. அப்படியே 3 லிட்டர் வர வரைக்கும் சேனை நின்றுச்சுன்னாங்க அப்புறம் விட்டுருவோங்க.
அப்போ கொஞ்சம் அதை விட இருந்துச்சுன்னா அப்புறம் இன்னும் கம்மியாகுங்க. அப்படியே கம்மியாகிட்டே போகுங்க அப்புறம்.
ஆ ஆ
ஆமாம்.
ம் ம்
கன்றுக்குட்டி பெருசாச்சுன்னா அப்புறம் கண்ணு கம்மியாகும்.
ஓ
இளங்கரையில் வேணால் கறக்குங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு நல்லா நிறைய கறக்குங்க.
நல்லா கறக்கும்.
ம்
ஓ, எங்கே நீங்கள் ஊற்றிட்டு இருக்கீங்க? சொசைட்டிக்கு எந்த
சொசைட்டி தாங்க,
பக்கம்தாங்க.
சொசைட்டிங்க?
கவர்மெண்ட் சொசைட்டிங்க.
ஆவின் சொசைட்டிங்க.
ஆமாங்க.
ம் ம்
அதில் எவ்வளோ வருமானம் வருதுங்க உங்களுக்கு ஆவின் பால்?
அது உங்களுக்கு பாயிண்ட் வந்த அளவுக்கு தான் காசு வருங்க.
ஆ
ஒரு லிட்டருக்கு பாயிண்ட் அந்த அளவுக்கு வருது, அந்த அளவுக்கு 30, 35, 40 ஒரு குறிப்பிட்ட ரேட்டு போட்டுருவாங்க
ஆமாங்க. பாயிண்ட்டே வரலைன்னா ஒரு குறிப்பிட்ட ரேட்டு தாங்க.
ம்
கவர்மெண்ட்டுங்க. ஆமாம்.
ஒரு 28 30 ரூபாக்குள்ளே தாங்க.
ஓ, இப்போ மாதம் அதில் எவ்வளோ வருமானம் கிடைக்குதுங்க ஐயா ஒரு பால்?
ஆ
அது எவ்வளோ வருங்க? மாட்டு தீவனம் எடுக்கணும், பருத்தி கொட்டை புண்ணாக்கு எல்லாம் எடுத்துட்டு போக இன்னும் அது பால் ஊற்றுற அளவுக்கு தான் வருங்க நம்மளுக்கு.
பால் ஊற்றுற அளவுக்கு தாங்க.
ஆ
ஒரு 20 ஒரு நம்ம வருமானம்.
மாதத்துக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அது 3 பில்லாக பிரித்து கொடுப்பாங்க.
ஆ ஆ
ம் ம் நிறைய மாடு
அது மாட்டுக்கு பகுதி போடணும், நம்மளுக்கு பகுதி வரும், அவ்வளோதாங்க. இவ்வளோ வரும் சொல்லுங்கள் ஒரு.
ஆ
வச்சுக்கிறதா நிற்கிங்க.
ஆமாம். நம்மளது ஒரு 3 மாடு தான் நிற்கிதுங்க.
கஷ்டப்பட்ட அளவுக்கு நிற்கிங்க.
3
ஆ
நம்ம கொஞ்சம் தான் நிற்குதுங்க.
மாடு தான் கறக்குதுங்க.
ஆ ஆ
10 மாடெல்லாம் வச்சுக்கறந்தாங்க.
ம்
எப்படியோ ஒரு 100 லிட்டராக ஊற்றுனா வருங்க வருமானம்
வருமானம் இருக்கு.
நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்குங்க.
நிறைய.
அப்புறம் மாட்டுக்கு கொஞ்சம் போடணும்.
ஓ,
கொஞ்சமாக இருந்ததுன்னா என்னத்துங்க, நம்ம சம்பளம் கிடைக்குங்க.
ஓரளவுக்கு மாட்டுக்கும் போடணும் நம்மங்க.
ஆ, நம்ம சம்பளம் ஏதோ வேலைக்கு போகிறதுக்கு இது
ஆமாம்.
ஆ
ஆ, இது சம்பளம்
பரவாயில்ல.
இது சொந்த தொழிலுங்க.
கிடைக்கும். ஆமாம்
4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ
ஆமாம்.
ஆனால் எங்கேயும் போக முடியாதுங்க.
ஆ இப்போ எத்தனை பிரிவு குட்டி இருக்குங்க?
அது ஒரு 10 குட்டிக்கு மேலே இருக்குங்க.
இந்த தடவைலாம் கொஞ்சம் சேதாரமாயிருச்சுங்க.
ஆ
ஆமாம். இந்த மழை வந்ததுங்களா,
இப்போல்லாம்
ஆ
பனி கொஞ்சம் பனி மூட்டை மாதிரி இருந்துச்சு இல்லைங்க.
கொடுத்துட்டுங்க.
சரிங்க. ஆ ஓ,
குட்டியும் ஒரு 10 குட்டி இறந்துருச்சு.
ம் ம்
ஆமாங்க.
ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் இல்லைங்களா
இந்த தடவை மாட்டுகளுக்கு சீக்குதாங்க வாய் நோவு.
ஆ, கவனமாக இருக்கணும். அப்புறம் வாய் நோவு கை நோவெல்லாம் வந்துச்சுங்க. ஒரு ஆத்தா மாதிரி வந்ததுங்க.
ஆடுகளுக்கு?
ம்
ஆ
ஆடு மாட்டுக்கு எல்லாருக்கும் வந்ததுங்க.
மாட்டுக்குங்க ஆட்டுக்கு எல்லாம் தாங்க.
ஆமாம்.
ஆ அது என்ன வாய் நோவு கை நோவுங்க?
நம்ம மாரியாத்தா மாதிரி வருது இல்லைங்க,
ஆமாங்க. அது ஒரு
ஆமாம்.
மனுஷனுக்கே வருங்க அது.
ஆ
அது வந்ததுனால கொஞ்சம் தாக்கிருச்சுங்க அதுக்கு.
வாயெல்லாம் புண்ணுங்க, மேயாதுங்க.
ஆ
அப்புறம் டாக்டர் கூட்டு அதுக்கு செலவு பண்ணி ஊசி போட்டு
அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு பார்த்து அதுக்கு வைத்தியம் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் ரெடியாக இருக்குதுங்க.
ஆ
கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க கொஞ்சம்.
ஆ
ஆமாம்.
ம்
ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்போல்லாம்.
ஆ, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமாக பார்த்துக்கோங்க.
சரி, இதுக்கு என்னென்ன நீங்கள் வைத்திய முறைகள் நீங்கள் கையாண்டீங்க?
ஆட்டுக்கெல்லாம் வைத்தியம் இல்லைங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா மருந்து ஊற்றணுங்க மேவு எடுக்கிற மாதிரி.
என்ன மருந்துங்கம்மா?
இங்கே மெடிக்கல் போய் வாங்கிட்டு வருவோங்க.
அது மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வருவாங்க. இல்லாட்டி டாக்டர் வர சொன்னால் டாக்டரே ஊற்றிட்டு
சரிங்க.
டாக்டரு
போயிடுவாங்க.
ஆ
ஆமாம்.
தடுப்பூசி போட்டு மருந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ
மருந்து ஊற்றிடுவாங்க. நல்லா மேவு எடுக்கிற மாதிரி.
நல்லா மேவு எடுக்கிற மாதிரிங்க.
நம்மளுக்கு எப்படி பசி எடுக்கிற மாதிரி மாத்திரை கீத்திரை சாப்பிட்டப்ப
ம் ம்
ம் ஆ
அது மாதிரிங்க. அதுக்கு அந்த டைமுக்கு அந்த மாத்திரை கொடுத்தோம்னா நல்லா பசி எடுக்கும், நல்லா மேயுங்க.
ஓ
ஆமாம் ஆமாம்.
ம் வேறு ஒன்றும் இல்லைங்க அது.
ஆ
இன்னும் மழையிலே நனையாமல் இருக்கணும்.
பண்ணையாட்டுக்கெல்லாம் நிறைய வைத்தியம் பார்ப்பாங்க, இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ ஆ இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
மேய்க்க வேண்டியதுதாங்க, கொண்டு வந்து அடைக்க வேண்டியதுதான்.
ஆ
ம்
இன்னும் சொந்த தொழிலுங்க இது.
ஆ ஆ
ஒருத்தி விட்டு போய் கை கட்டி நின்றுட்டு சொன்னதுக்கு நம்ம இஷ்டத்துக்கு அவுத்து
6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு குட்டி பார்க்கலாங்க, 2 குட்டி.
ஆ ஆ அந்த மாதிரி நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
விடலாம், நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு வந்து அடைக்கலாம் அப்படிங்குது. ஆமாம். பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஆமாம்.
சொந்த தொழில்
நம்ம அர்ஜென்ட்டாக இருக்குதா, நம்மளுக்கு செலவுக்கு இல்லையா, ஒன்றை பிடிச்சி விற்கலாம்,
ஆ ஆ ஓ
அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. இல்லை நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்தாலும் ஒன்றை பிடிச்சி அறுத்து சாப்பிட்லாம்,
ம்
ஆ சரி, சொல்லி விடுங்க, நானும் வந்துடுறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொந்தமாக. ஆமாம். தைரியம் சாப்பிட்லாங்க, அது தப்பு இல்லை. ஆமாம்.
நீங்களே வந்து
ஆ, அம்மா சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க போல இருக்குது.
வறுத்து சாப்பிட்றது சாப்பிடலாம். இப்போ உரம்பரையெல்லாம் வந்துச்சு வைங்க, அது மாதிரி பண்ணாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இப்போ வந்துக்கிறாங்க உண்டாட்டுறது இல்லை கிடாய்.
ஆமாம்
ம்.
இப்போ அந்த ஆடுல வந்து அந்த கருப்பு குட்டி இருக்குது பாருங்க. இந்த கருப்பு குட்டி வந்து கருப்புராயனுக்கு கோவிலுக்கு வந்து நேர்ந்து விடுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க.
ஆமாங்க.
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 கருப்பு குட்டி தான் அதிகமானதுங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க, கருப்பு குட்டி தான் அதிகமான. சுத்தமாக கருப்பு இருந்துச்சுன்னா அது ரேட்டே வேறங்க அது.
கருப்பு குட்டியே தான் போடுங்க.
ஆமாம்.
அது எப்படிங்க ஐயா அதோட?
கொஞ்சம் கெச்சா கொடுப்பாங்க, 1000 500.
கருப்பு குட்டினாவே கொஞ்சம் சாமிக்கு வெட்டுறதுக்கு, டிஸ்ட்ரிக் வெட்டுறதுக்கு,
திஷ்டிக்கு வெட்டுறக்கெல்லாம் கேட்குறாங்க, புனியாஜனிக்கெல்லாம் அந்த மாதிரி
ஆ.
கோயிலுக்கு, அப்புறம் வீடு புண்ணியோஜனுக்கு, இதுக்கெல்லாம் கருப்பாக தான் கேட்பாங்க.
வரும். ம் ம்
ம்.
ஆமாங்க. கருப்பு குட்டினாவே ஒரு 1000 500 வச்சு.
ஓ!
ஆமாம்.
அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது.
ம்.
ஆ இருக்குதுங்க. கருப்பு குட்டிக்குன்னு தனி ரேஸுங்க.
ஆ,
ஆமாங்க.
ஆமாம்.
ஆ,
அது எல்லா நேரத்துக்கும் கிடைக்காதுங்க, ஏதாவது சீசனுக்கு தாங்க.
அது நான் போடுறது மாதிரி தான் இருக்கும். வேறு அந்த மாதிரி தான் சுத்தமான கருப்புங்க அது.
ஆ,
அந்த மாதிரியே என்ன போட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம் ம். வளரணுமில்லங்க.
ஆ. கருங்கருப்புன்னு சொல்லுவாங்களே, அது அந்த மாரி
ம்
ஆ அது அந்த மாதிரி இருக்கணும்.
இருக்கணும்.
ம்.
ஆ, ஆ.
சுத்தமாக கருப்பு வந்துட்டால் நல்லா ரேட்டுங்க. 10 ரூபாய்க்கு போகிறது ஒரு 12 ரூபாய்க்கு போகும்.
12 ரூபாய்க்கு போகுது.
ஆ அவ்வளோதாங்க.
ஓ!
எங்களுது எல்லா கலருமே இருக்குங்க.
இல்ல மற்ற கலர மிக்ஸ் பண்ணியிருக்கிற குட்டிங்க அந்த அளவுக்கு ரேட் போகாதுங்களா?
கொஞ்சம் கம்மியாக போகும்.
கறி கணக்கு போகுங்க.
கசாப்புக்கு போகும்.
ஆ
ஆ கசாப்பு போகும்.
ஓ!
அப்போ இது இல்லைன்னு வைங்க, அப்புறம் அதுவும் வாங்கிட்டு போவாங்க.
ஆ அதுவும் கசாப்பு கணக்கு தான் போகுங்க.
ஆ,
ஆமாம்
ஏதோ நாங்களாம் அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப இது வச்சு பார்க்க மாட்டோங்க.
ஆ. இப்ப இந்த ஆடு கறி வந்து கசாப்புக்கு நீங்க குடுக்குறீங்கன்னு வச்சுக்கங்க.
சரிங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸும் தனித்தனியா அவங்க வித்துருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
அந்த தோல் என்னங்க ஐயா பண்ணுவாங்க?
தெரியலீங்களே,
தோல் இது அந்த ஏதோ ஒரு இது கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆ.
ஆமாங்க. தோல் அது ஏதோ இருக்கும், இதை கொண்டு போகிறாங்க.
அதுதான் தெரியலைங்க. தோல் என்ன பண்ணுறாங்க தெரியலைங்களே.
ம்.
அதுவும் ரேட்டு தாங்க. அதுவும் தோலும் அதுவும் வந்து ஒரு ஆள் வந்து எடுத்துகிட்டு போயிடும்.
ஆ.
எல்லாமே ரேட்டு தாங்க. எங்கள் கிட்ட வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவாங்க.
ஆமாம். கால் தலை எல்லாமே ரேட்டு தாங்க.
ஆ
ஆமாம் ஆமாம்.
ம் ம். காலில் இருந்து எல்லாமே ரேட் பண்ணிடுவாங்க.
தலையும் ரேட்டு தாங்க,
ஆ.
ம் ம்.
காலும் ரேட்டு தான்.
ஓ!
ஆமாம்.
எங்கள் கிட்ட வாங்குறப்பெல்லாம் கொஞ்சம் அடிச்சு தான் வாங்குவாங்க.
இப்போ 4 கால் சேர்ந்து 100 ரூபா வரும், 150 வரும்.
ஆ. ஆ.
அந்த கால் வந்து ஒரு சத்து ஜாஸ்திங்க அதில்
அதுவும் எப்படி விற்கிறாங்க தெரியலைங்களே.
ஓ!
ஆட்டுக்கால் வந்துங்க. ஆமாம்.
சூப் வச்சு குடிக்கிறதுக்கு நல்லா
ம்
ஆ சூப் வச்சு
இருக்குங்கிறீங்க.
ம்.
குடிக்கிறேங்க.
ஆமாங்க
ஆமாம்.
ஆ, அருமையா இருக்கு.
அதில் வந்து ஆமாங்க.
ஓகே. இந்த செட்டு நீங்களே போட்டுட்டீங்க. இந்த படல் வந்து பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் மெயினா பார்த்தேங்க.
ஆமாங்க. சிம்பிளாக போட்டோங்க.
நாங்களே தான் பண்ணோம்.
அது என்ன குச்சி சொன்னீங்கய்யா?
விராலி குச்சிங்க.
விராலி குச்சிங்க,
விராலி குச்சி.
ஆமாம்.
இது எப்படிங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்களா இந்த விராலி குச்சிங்க?
ஆ விராலி குச்சி வந்து கரையான் சாப்பிடாதுங்க,
கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க.
ஆ.
நல்லா இருக்குது.
ஓ!
கெட்டி ஜாஸ்திங்க அது வந்து.
ஓ!
ஆமாம்.
இது எங்கிருந்து நீங்க வாங்கிட்டு வந்தீங்க?
மலையிலேருந்து தான் நாங்கள்
வாங்கிட்டு வரது இல்லைங்க, நாங்களே
ஓ!
வெட்டுறது தாங்க.
நீங்களே வெட்டுறது தான்.
ஆமாம்.
வெட்டிட்டு வந்துக்குவோங்க.
ஓ!
நாங்களே வெட்டி கொண்டு சேர்த்துனது அது.
ஆ.
ஆமாம். வாங்கிட்டெல்லாம் வர்றது இல்லைங்க. ஆஹா.
வாங்கிட்டுலாம் வர்றதில்ல. ஆ.
நம்ம செட்டு மாதிரி போட்டாலும் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சேறு பண்ணுச்சுன்னா காலெல்லாம் புண்ணு வந்துருங்க.
ஆ. ஓ! அந்த மாரி பிரச்சனைகள் இருக்கு.
நினையாம பண்ணிக்கோணுங்க மெயினாக.
அதனால பாதி அந்த மாதிரிங்க காஞ்சிட்டு வெயில் படணும்.
ஆ. ஆ.
மழை வரும்போது இப்படி, வெயில் அடிக்கும்போது அப்படி
அப்புறம் மண் அடிக்கடி மாற்றிடணும்.
ஓ!
படுத்துக்குங்க போய். ஆமாம்.
இப்ப ஆட்டு புழுக்கையெல்லாம் இருக்குது. இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் நீங்க எப்படிங்க விற்பனைக்கு குடுத்துருவீங்களா? எப்படி?
ஆமாங்க.
ஆமாங்க.
எவ்வளோ லோடு?
லோடு 5 ரூபாங்க, 5000 ரூபாங்க லோடு.
4000 தான் கொடுத்துருக்குறேன்.
மாட்டு சாணத்த விட ஆட்டு சாணத்துக்கு ரேட் அதிகம்.
ஆ ஜாஸ்தி.
அதிகபட்சங்க.
ஆமாங்க
ஆ.
ஆமாம் ஆமாம்.
இது
ஆமாங்க. அது வந்து பாக்கு மரம் வச்சுருக்குறாங்களே, பாக்கு மரம் அவங்க
மாட்டை விட ஆட்டாம்புழுக்கு ஜாஸ்திங்க.
ஆ ஜாஸ்தி
ஆமாம்
அது. ஆமாங்க
ரேட்டுக்கு போகும்.
ஆமாங்க.
ஓ! இது வந்து நல்ல விவசாயத்துக்கு நல்லா பயன்படும்.
நல்ல சத்துள்ளதுங்க இது வந்து.
ஆமாங்க.
ஆ இதாங்க.
ஆட்டாம்புழுக்கு வந்து வெள்ளை சத்துமே இருக்குதுங்க.
ஆ.
எல்லா தலையுமே சாப்பிடுமில்லங்க.
ஓ!
எல்லா மூலிகை தலையும் திங்கிங்க.
ஆ.
அதே மாதிரி அவங்களுக்கு மாட்டுப்பாலுக்கு விட ஆட்டுப்பால் நல்லா ஜாஸ்திங்க.
ம்.
இப்போ அது கண்ணுக்குன்னுக்கு அடிபடுதான்
ஆட்டுப்பால் கேட்குறாங்களா ஐயா நாங்க?
இங்கே வந்தாலும் இங்கே குட்டி கொடுத்துருவோங்க.
கேட்குறாங்கல்லங்க, அந்த கண்ணுக்கு கலந்து ஊற்றுவாங்க.
ஓ!
நல்லதுங்க அது ஆட்டுப்பால் வந்து.
ஓ!
ஆமாம்.
என்னென்ன நோய்கள குணப்படுத்துங்க ஐயா ஆட்டுப்பால்?
மஞ்ச காமாலை வராதுன்னு சொல்லுவாங்க.
மஞ்சள் காமாலைக்குங்க.
ஆ.
அப்புறம் கண்ணில் கிண்ணில் இதை குச்சியோ பூச்சி கீச்சி அடிபட்டாலுங்க அதுக்கு ஊற்றலாங்க.
சரிங்க.
ஆமாம்.
எண்ணெயில் கலந்துங்க பால் மதும் கண்ணு நல்லதுங்க.
ஆட்டுப்பால் வந்து எல்லாத்துக்கும் நல்லதுங்க. ஆமாம். உடம்புக்கே நல்லதுங்க அது வந்து.
இப்போ ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுருச்சு.
ம்.
குட்டி போட்டுருச்சுன்னா, அந்த ஆடு வந்து எவ்வளோ லிட்டரலா கிடைக்காது.
கறக்கிற
எவ்வளோ பால் வந்து கறக்குங்க உங்களுக்கு?
நல்லா கறக்கிறதா இருந்தாங்க ஒரு 150 200 கிராம் 1/4 லிட்டர் கறக்குங்க.
சுமார் ஒரு அரை லிட்டருக்கு பக்கத்தில் கறக்குங்க. குட்டிக்கு அளவு வருங்க அதுக்கு, சின்ன குட்டிக்கு
குட்டிக்கு சின்ன குட்டியில்
மேற்படி நமக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம கறந்துக்கலாங்களா?
கறந்துக்கலாங்க அளவாக.
மிச்சம் இருந்தால்
கொடுக்குங்களா? நம்ம மாட்டு
கொடுக்கும் கொடுக்குங்க.
நம்மளுக்கு தேவைன்னு கறந்துக்கலாம்.
மாலையே பாலும் பறந்து கறந்துக்கலாம்.
ம் கறக்கலாங்க.
ஓ!
ம் குட்டியே குடிச்சு போடுங்க.
இளங்குட்டியில தான் கறக்க முடியும். பெருசான குட்டி கூட போச்சுன்னா அதே குடிச்சிருங்க,
ஆமாம்
பத்தாது.
அதே குடிச்சு போட்டு வந்துருங்க.
என்ன அது அளவா தானே கறக்கும்.
ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு 100 கிராம், 150 கிராம், 200 கிராமுக்குள்ள.
இன்னும் இதுனா வரைக்கும் கறந்து பார்த்தது இல்லைங்க. கொஞ்சம் குட்டிகளை செத்ததுக்கப்புறம்
நல்ல பால் உள்ளாடாக இருந்தால் அரை லிட்டர் கறக்குங்க.
1/2 லிட்டர் கறக்கும்.
ம் ம்
நல்ல பால் உள்ள காம்பு பெருசாக இருந்ததுன்னா அரை லிட்டர் நல்லா கறக்குங்க.
1/2 லிட்டர்
நல்லா கறக்கும்.
ஆனால் திண்டி வைக்கணுங்க.
ஆ.
ஆமாம்,
ஓ!
மாட்டு தீவனம் அதுக்கும் அது மாதிரி தான்.
மாடு தீவனம் அதுக்கும் வைக்கணுங்க. நம்ம மாடு தீவனம் போடாமல் தண்ணி குடிக்காதுங்க இது.
ஆ.
நம்ம ஆடு வந்து
இதுக்கு என்னென்ன தீவனம் நீங்க ஆட்டுகளுக்கு கொடுக்குறீங்க?
அந்த இதுதாங்க மாட்டு தீவனம்,
மாட்டு தீவனம் தாங்க.
அது என்னென்னங்க?
புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு.
புண்ணாக்கு அப்புறம் கோதுமை தவிடு போட்டு கலக்கி வச்சுட்டோம்னா
ஆ. ஆ.
மாட்டுக்கு போடுறது அதுவும் குடிச்சுக்குங்க
குடிச்சிடும்.
ஓ!
ஆமாம்,
மிச்சமான.
ஓ! பிருவக்குட்டி பிறந்தா அதிகமான ஒரு லாபம் கிடைக்குங்களா? ஆண் குட்டி பிறந்தா அதிகமா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
ஆண் குட்டி தான் உங்களுக்கு
ரெண்டுமே சர சைடு தாங்க.
ஆ.
இது
பிறவை குட்டி போட்டால் அங்கே அதிகமாக பட்டு சேரு. ஆண் குட்டி போட்டால் விற்றுருவோம்.
ஆடு வச்சுக்குங்க.
ரெண்டுமே உங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம், லாபம் தாங்க, நஷ்டமெல்லாம் இல்லை.
எது இதுல நஷ்டம்லாம் கிடையாது.
கொஞ்சம் கம்மியாங்க.
ஆஹா இல்லைங்க.
ஆ.
அந்த பிறவை வந்து என்ன பண்ணுங்கன்னா பெருகு.
ஆ. ஆ.
கெடாய் வந்துங்க பெருசாச்சுன்னா வித்துடலாம்,
நம்ம செலவுக்கு எதாவது விற்றுக்கலாங்க.
ஆ.
ஆமாங்க.
அவ்வளோதாங்க கறி ரேட்டுக்கு.
ஓ!
ஆமாம்,
இப்போ ஆட்டுக்கறியில வந்து உங்களுக்கு நிறைய இது தெரியும் இல்லையா? எந்த கறி வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம்?
ஆட்டுக்கறி மெயினுங்க.
ஆடுல வந்து வயசான ஆடு இருக்கும், முத்தல் ஆடு, அதாவது இளம் ஆடு.
ம்
மீடியமான சைஸ் இருக்கணுங்க.
ஆ.
ரொம்ப பெருசும் இருக்கக்கூடாதுங்க, சிறுசும் இருக்கக்கூடாது.
10 15 12 15 கிலோ இருந்தால் நல்லாயிருக்கும்.
10 கிலோ வரதில்ல நல்லா நல்லா
ஆ.
6-7 கிலோ ஒரு ஒரு வயசு குட்டி தாங்க நல்லாயிருக்கு.
தித்துப்பாக இருக்குங்க.
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா இருக்குங்க.
இப்போ வயசான அது நல்லா தான் இருக்குங்க.
நல்லா.
எங்களுதெல்லாம் இந்த மலைக்குள்ள மாதிரி இருக்கு.
ஆ. ஆ.
கொஞ்சம் கெட்டியாக வேக வைக்கணும்,
ஆ.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆ.
லேட்டாகும்.
ஆனால் ஒரே இப்போ வியாபாரி வந்தாங்கன்னா ஒரே சைஸை பிடிப்பாங்க, ஒரே மாதிரி.
ஓ!
அதுக்கு தான் ரேட்டு ஜாஸ்திங்க.
தரமாக அது நல்ல விலை தான்.
பெரிய ஆட்டுக்கும் ஒரே ரேட்டு தான், அந்த சின்ன குட்டிக்கும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு. இப்போ அந்த ஆடு ஒன்று நம்ம பார்க்க முடியுங்களா? வாங்க அப்படியே.
நான் பார்க்கல நடங்க.
ஆ.
இதனுடைய குட்டி தான் இது.
ஆ.
இது ஆடு பெருசுங்க, இது குட்டிங்க, அவ்வளோதான்.
இது பெருசு, இது குட்டி.
அதனுடைய மக தாங்க இது.
ஓ!
இது போட்டு 3-3.5 மாதம் ஆச்சுங்க, அவ்வளோதான்.
ஆ. இந்த ஆட்டுக்கு இந்த தொங்குது பார்த்தீங்களா?
ஆமாம், இதுங்களா அது வந்து கடவுளாக கொடுத்தது வந்து அதுக்கு வரோம்.
அது அது என்னங்க ஐயா? ஆ. ஆ.
அது கடவுளாக கொடுத்தது வரம் வந்து அது தொங்கிட்டு இருக்கிறதுங்க இது மாதிரி.
ம். ஆ. ஆ.
ஆமாம், இது ஆமாம், அதுதாங்க.
அதுதான் அது. ஆ.
கடா குட்டிக்கு இருக்குது, சிறுசுக்கு இருக்குது, பெரிய ஆட்டுக்கு இருக்குது.
சின்ன குட்டிக்கு.
சின்ன குட்டிக்கும் இருக்குது, வாங்க காமிக்கிறது வாங்க.
ஆ.
அது வந்து கடவுளாக கொடுத்தது, நம்ம ஒன்றும் வரை செய்யலைங்க.
ஆ.
அப்போ நம்மளுக்கு எப்படி சில பேர்த்துக்கு இது மாதிரி கொடுக்குறாங்க கடவுள் பண்ணிங்க, அது மாதிரி அது ஒரு இது நேச்சுரலாக இயற்கையே இருக்கிறதாங்க அது வந்து.
ஆட்டுக்கு அது இருக்கிறது அங்கே இயற்கையாகவே.
ஆமாம், இதுக்கு இருக்கு பாருங்க, இதுக்கும் இதுக்கும் பாருங்க.
ஆ.
ஆ
இது சைடில் இருக்குது.
ஆ தொங்குது பாருங்க, இதுக்கு அவரை பாருங்க, இதுக்கு இருக்குது.
ஆ. ஆ.
அது
ஆண் குட்டிகளுக்கு இருக்குங்களா? பெண் குட்டிகள் ரெண்டுக்குமே இருக்குங்களா?
ரெண்டுக்குமே இருக்குங்க.
ஆ.
பெண் குட்டிக்கும் இருக்குது, ஆண் குட்டிக்கும் இருக்குங்க.
ஆ.
ஆமாம், பாருங்க, பெண் குட்டிக்கு இது ஒன்று இருக்குது பாருங்க.
அதையும் போய் காட்டினீங்கன்னா
பாருங்க, அதுவும் இருக்குங்க.
ஓ.
எங்களுதெல்லாம் கொடுத்துட்டோங்க, நிறைய இருந்துச்சு ஃபஸ்ட்டு.
பாருங்க, இதுக்கும் இருக்குது.
ஆ. போகலாம் பாருங்க.
வாங்க, இதுக்கும் இருக்குது பாருங்க. இதுக்கும் இருக்குது பாருங்க.
ஆ.
பாருங்க, நில்றா நில்றா.
ம்.
ம்.
இதுல கருங்குட்டிங்கிறது இதுதானுங்களா?
இதுதான் கருங்குட்டிங்க.
இதுங்க இதுதான்
இதுவுமே இதுவுமே. ஆமாம், இதுதான் சுத்தமான கருப்புங்க. இது
இதுதான் சாமி.
எழுப்பிட்டுருங்க.
சாமி கூட்டிருக்குங்க. இது இதுவும் இது தான் அது சாமி கூட்டுங்க.
சரிங்க. இப்போ இந்த கெடாய் இருக்குது.
ம்.
இந்த கெடாயோடைய வெயிட்டு நீங்க இப்போ சொல்ல முடியுமா? தூக்கி பார்க்க முடியுங்களா?
ஆ, பார்க்கலாங்க.
தூக்குங்க. இப்போ தூக்கி பார்த்துட்டீங்க.
ஆ.
இதனுடைய விலையை நீங்க சொல்ல முடியுங்களா? இதனுடைய வெயிட்டை சொல்ல முடியுமா?
வெயிட் வந்து 10 கிலோ வருங்க. 10 இது மாதிரி வரும், 10 கிலோ டைப்பில்.
ஆ
ஆனால் கறி போட்டால் கொஞ்சம் கம்மி வருங்க. இந்த குடல் இதெல்லாம் தலை காலெல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் கம்மி வருங்க.
ஆனால் கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லுவீங்க.
அக்கிரட்டு சொல்ல முடியாது.
ஆ, ஆமாம், அக்யூரேட்டாக சொல்ல முடியாது.
எப்படி சொல்லுவீங்களா?
கொஞ்சம் முன்னாலும் வரல, கம்மியும் இல்லை.
ஆ
ம்.
ஆமாம், அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க. தலை கால் இருக்காது உங்களுக்கு, குடலெல்லாம் கழிக்கும் போது உங்களுக்கு
ஆ ஆ.
ஆ ஆ
கம்மியாகும் உங்களுக்கு.
ம் ம்.
ஆ, நான் வாங்கிட்டு போகிறேன், அதுக்கு காசு பண்ணிடுவாங்க.
ஆ சொல்ல முடியாது.
ஆமாங்க, அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க. ஆமாங்க.
இப்போ வியாபாரிங்க வராங்கன்னா எந்த மாதிரி ஆடுகளை வந்து இங்கே வாங்குவாங்க?
ம் ம்.
நம்ம
நான் எங்களுதெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க.
பெருசும் வாங்குவான், சின்னதும் வாங்குவாங்க.
கூரை கொடுத்துட்டுங்க. இதெல்லாம் குட்டி தான் இருக்குதுங்க.
ஆ
ஒரே சைஸ் குட்டி தான் இருக்குதுங்க இது.
பாரு, இந்த மாதிரி இருந்தால் வாங்க வாங்க வைங்க.
ஆ
இந்த மாதிரி.
இந்த மாதிரி.
ஆமாங்க.
ம்.
இப்போ நாட்டாடெல்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு.
கம்மியாயிருச்சுங்க.
கம்மியாயிருச்சு.
நாட்டாடு எங்கே இருக்குதுங்க? எங்கேயுமே இல்லைங்க நாட்டாடு. ஆஹா.
சீக்கு தட்டுனா மெயினாக நாட்டாட்டுக்கு தாங்க தட்டுறது.
ஆ
இந்த வாட்டி நம்ம ஒரு தடவை இந்த பட்டத்து குட்டியே போச்சுங்க.
ம். 10 குட்டி.
ஆ
10-12 குட்டி புறம்பு செத்து போச்சுங்களா.
இப்போ கடையில் வந்து கறிக்கடையில் விற்கிறது நாட்டாடு விற்கிறாங்களா இல்லை தலைச்சேரி ஆடு அந்த மாமா?
அது தெரியாதுங்களே.
அது எல்லாமே கலந்து வருங்க.
ஆ, கலந்து தான் விற்பாங்க.
எல்லாம் கலந்து வரும், தனித்தனியாக வைக்க மாட்டாங்க. இப்போ இது ஒன்று போட்டாங்கன்னா அது 2 போடுவாங்க.
ஆ
ம் ம்.
அப்போ அதே 2 போட்டாங்கன்னா குறியாடும் சேர்த்துவாங்க. பார்த்தா ஒரே மாதிரி இருக்குங்க.
ம். அதாங்க மயிலம்பாடி ஆடுங்க, குறியாடு மாதிரி.
சரி, நம்ம எப்படிங்க ஐயா கண்டுபிடிக்கிறது வெள்ளாடு தான் நம்ம நாட்டாடு தான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
போட்டு எல்லாம்
அது நம்ம
நாம் எப்படி கண்டுபிடிக்க? அதில் நுணுக்கம் தெரிஞ்சாலும் தான் கண்டுபிடிக்க முடியுங்க.
ஆமாங்க. ம் ம்.
நுணுக்கம் தெரியலனா கறி கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, கறியெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
அது கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டம்.
ஆமாம்.
ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இப்போல்லாம் சூழ்ச்சி நடக்குதுங்க இப்போ.
ஆ
ஆமாம், கண்டே பிடிக்க முடியாதுங்க. நாட்டாடு, மயிலம்பாடி ஆடு, குறியாடெல்லாம் கலப்படம் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியும்.
நான் அதுக்கு அறுத்தாச்சுன்னா அவ்வளோதாங்க.
ஆ முடிஞ்சு போச்சு.
அறுத்தாச்சுன்னா ஒரே மாதிரி இருக்குங்க. ஆ, கறியெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
ம். கலக்கிடுவாங்க.
ஆமாங்க.
இந்த பர்டிகுலர் அதுவே போயிருங்களா? நீங்கள் கூட்டு போயிருங்க.
இல்லை நாங்கள் முடிக்கி விட்டு சுத்தமாக கூட்டி எடுத்துகிட்டு அப்புறம் முடிக்கி விட்டா போயிருங்க.
கூட்டி எடுக்கணுங்க.
ஓ
கூட்டி எடுத்துட்டு
ஆமாம்,
ஆ
இப்போ இங்கே விட்டுருவோங்க. சாயந்தரம் மட்டும் இல்லைங்க.
ஆ
ஆமாம்,
ஆமாங்க.
ஈவினிங் டைம் மட்டும் தான் உள்ளே இருக்கு.
ஆமாம், ஆமாங்க.
ஆமாங்க.
மழை வந்தால் உள்ள நின்றுக்கு, மழை இல்லாட்டி வெளியே வந்து படுத்துக்குங்க.
இப்போ இங்கேயே அப்படியே கொஞ்சம் காத்தாட்டமாக படுக்கட்டுன்ட்டு. ஆ ஆங்க.
ஆமாம்,
மழை இல்லைன்னா இங்கேயே படுத்துருக்குங்க.
ஆ இருந்துக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க.
எப்படிங்க நீங்களாம் கூப்பிட்டா வருங்களா?
அதெல்லாம்
கண்டிஷனாக வந்துடுங்க.
எங்க உள்ளே போவாங்க, கூப்பிடுங்க பார்ப்போம். உள்ளே போயிரு.
உள்ள இங்கே போகாதுங்க.
இங்கே
ஆ இல்லை நீங்கள் உள்ளே போய்
நம்ம மேயர் வாட்டுக்கு
மேயர் காட்டுக்கு போய் கூப்பிட்டா
ஆ ஆ
போனால் பின்னாடியே வருங்க. ஆனால் இப்போ வராதுங்க.
அது தலை வெட்டி கொடுத்தா பா இப்போ
இது படுத்து
சும்மா கூப்பிடுங்க பாப்போம்.
படுத்துட்டு இருக்குது பா
பா
பா பா பா பா.
பா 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 வாங்கியா பா
முருங்கை தலையை புடுங்க. முருங்கை தலையை பிடுங்கிட்டு தலையை முறிச்சுன்னா வரும்.
பா வா போகலாம், வா போகலாம், வா
அது முறிச்சிட்டு வா தலை. ஒரு தலை முறிச்சு
வா. காட்டுக்கு போன வைங்க, கூப்பிட்டா பின்னாடியே வந்துடுங்க.
ஆ
மலைக்கு போனால்.
கொஞ்சம்
ஏன்னா இப்போ மேய்ஞ்சிட்டு வந்து படுத்துருக்காளுங்க உங்களுக்கு இப்போ.
சும்மா தான் கூப்பிட்றாங்கன்ட்டு வர்றாங்க.
ஆமாம், அது ஆ கற்றுங்க.
வரமாட்டேங்க. ஆனால் கத்துது, நீங்கள் கூப்பிட்டா நல்லா கத்துதே.
நாம் கூப்பிட்டா கண்டுபிடிச்சிக்கிறது.
தலை முறிச்சா வந்துருங்க.
தலை முருசனை பின்னாடியே வருங்க.
ஆ
ஆ, இப்போ தலை முருசன் வருங்க, முருங்கை தலை. இப்படி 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 இப்படி. ஆ, எல்லாம் வந்துருச்சுங்களா? ம்,
எல்லாம் வந்துருச்சு.
எல்லாமே வந்துடுங்க. ஆமாம், நம்ம கூப்பிட்டோம்னா காட்டுக்கு போன வைங்க, மற்ற ஆளுகளுக்கு கூட்ட போக நாங்கள் போனோம்னா பின்னாடியே வருங்க. ஆமாம், அதே சிறுத்தை கிருத்தை இது அந்த ஒரு வாசம் கண்டாலே எங்களை ஒடியாந்துருங்கல்ல.
ஓடியாந்துரு.
ஆ, ஒடியாந்துரு. அப்போ கண்டுக்கல நம்ம மலைக்குள்ள இது இருக்குது அப்படின்னு சொல்லி. புது ஆளுகெல்லாம் போனால் அவ்வளோ சீக்கிரம் ஆட்டுக்குள்ளே இது பண்ண முடியாதுங்க. ஆமாங்க
இன்னைக்கு லீவு தான் இதுக்கு.
மேய்ச்சலுக்கு எங்கேயும் உள்ள
ஆமாங்க.
இன்னும் கொண்டு தாடை கொண்டு வந்து கட்டிடலாங்க.
இன்னொரு சரிங்க, அவ்வளோதாங்க.
எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க.
ம்
ஆ, அதெல்லாங்க எவ்வளோ போட்டாலும் சாப்பிடுங்க. உங்களுக்கு வெள்ளாடு வந்து எல்லா மூலிகை செடியும் திங்கிங்க, எல்லாமே சாப்பிடுங்க.
எல்லாமே சாப்பிடும்.
ம். குறியாடு பில்லு மட்டும்தான் திங்கிங்க.
புல்லு மட்டும் திங்க. ஆமாம்,
ஏரியா பழ சாப்பிடுதே.
எல்லாமே திங்க. அந்த குச்சி வரம் கடிக்குங்க அது. ஆமாங்க, குச்சியே கடிச்சு போடுங்க.
குச்சியும் கூட சாப்பிட்ருங்க.
ம்.
ம் ம்.
இன்ன வரைக்கும் மேய்ச்சிட்டு வந்ததுங்க.
ஆ
அப்புறம் இப்போ தான் மாட்டுக்கெல்லாம் தண்ணி வார்த்து விட்டேன்.
ஆ
நல்லா இதுக்கு ஆட்டுக்கெல்லாம் வாக்கக்கூடாதுங்க.
இதுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வாக்கக்கூடாதுங்க. கிளைமேட் சரியில்லை.
ஆ.
ஆஹா, பெயிண்ட் நம்ம
இதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிப்பீங்களா?
இல்லைங்க,
அடையாளம் வச்சுக்கலாங்க. கொம்பு இருந்தால் அடிக்கலாங்க, கொம்பு
ஆ,
கொம்பு இல்லைங்க.
இல்லாட்டி ஒரு பொட்டு வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆ, ஏதோ ஒரு ஆட்டுக்குள்ள போய்
ஒரு பொட்டு மட்டும் நெத்தியில் வச்சுக்கலாங்க.
ஆ,
சேர்ந்தாலுமோ இது எதுவும் பண்ணாலும் கூட டக்குன்னு ஒரு பொட்டு வச்சுட்டோம்னா கண்டுபிடிச்சிக்கலாங்க, நம்ம ஆடுன்னு
கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ
இதானா
சொல்லி தெரிஞ்சுக்குங்க.
ஆ.
தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், வெள்ளாடு சில மேப்புகள் வந்து உள்ளே சேர்ந்துன்னு வைங்க, அப்போ நம்ம ஆடுன்னு தெரியாதல்லைங்க உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அதனால ஒரு பொட்டு வச்சுட்டோம்னா.
இது கத்திட்டே வந்துருங்க, கண்டுபிடிச்சிருங்க.
என்னங்கம்மா கத்திட்டே வந்துடும்
நாங்கள் கூப்பிட்டா கத்தி வந்துருங்க.
ஆமாம்,
இல்லைங்களா?
ஆமாங்க
கொம்பு இருந்தால் பெயிண்ட் அடிச்சுக்கலாங்க.
இப்போ ஆடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க ஐயா.
ஆமாங்க,
உங்களோட பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கு பேட்டி
ஆமாங்க.
சந்தோஷங்க, சந்தோஷம். ஆ,
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ
நன்றி
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்க. ஆ.
ம்.
ஐயாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வளர்ப்பு, அதாவது நாட்டு வெள்ளாடு, நாட்டாடுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது வந்து மேய்ச்சலுக்கு விட்டு அவங்க வந்து வளர்த்தக்கூடிய அந்த முறையையும் மாடுகளை பற்றியும் நம்மக்கிட்ட பரிமாறிட்டாங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.